வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அக்ரஹாரத்தில் தீபாவளி. இது ஒரு குட்டி கதை தான். இது வாட்ஸ்அப்பில் வந்த கதை. இது கதைன்னு சொல்ல முடியாது. அக்ரஹாரத்தில் அந்த நாளில் தீபாவளி எப்படி கொண்டாடி இருப்பாங்கிறது தான் ஒரு கதையாக எழுதியிருக்கார். கதை எழுதினவர் பேர் தெரியல. தீபாவளி முடிஞ்சு இப்போ ஒரு வாரம் கூட இன்னும் ஆகலையே. எல்லாரும் இன்னும் தீபாவளி நினைவுகள் எல்லார் மனசுலேயும் இருந்துட்டுருக்கோம். அதனால் இந்த கதையை இப்போ நான் படிக்கிறேன். மங்களம், இதோ நீ கேட்ட அரிசி மாவு ரைஸ் மில்ல நைஸாக அரைச்சின்னு வந்துட்டேன். அப்புறம் நீ கொடுத்த லிஸ்ட்டு படி கடலை மாவு, ஜீனி, முந்திரி, கிஸ்மிஸ் பழம், கடலை எண்ணெய், பச்சை கற்பூரம், ஓமம், கிராம்பு, பசு நெய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் அது இல்லை இது இல்லை அப்படின்னு குத்தம் சொல்லாத. இன்னும் நாலு நாள் தான் தீபாவளிக்கு இருக்கு என்றார் நடராஜ ஐயர். மாமி சிரித்தபடி, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் எல்லாம் கரெக்டாக வாங்கிடுவேன், அதான் முன்னாடியே சொன்னேன் என்றாள். தையல் கடையில் தைக்க கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் சாயங்காலம் டெய்லர் தந்துருவார். பேரன் குமாரோட சட்டைக்கு மட்டும் என்னமோ ரஜினி காலர் வச்ச சட்டையாம், அதான் கொஞ்சம் லேட்டு அப்படின்னு டெய்லர் சொன்னார். என்னோடது, அம்மா, சாரதா, அப்புறம் உன்னோட ரவிக்க எல்லாம் ரெடியாக இருக்கான். பட்டாசெல்லாம் ரவி நாளைக்கு டவுன்லேருந்து வாங்கிட்டு வரேன்னு விட்டான். மங்களத்திற்கு ஒரே பூரிப்பு. அவளுக்கும் மாட்டுப்பெண் சாரதாவிற்கும் தங்க ஜரிகை போட்ட பட்டுப்புடவை, வியட்நாம் வீடு சினிமாவில் பத்மினி கட்டிட்டு வரும் டிசைன் அப்படின்னு பிள்ளையாண்டான் ரவி சொன்னான். சாரதா மட்டும் பஃப் வைத்த ரவிக்கை கேட்டிருந்தாள். குமாருக்கு பேண்ட் ஷர்ட், லல்லிக்கு டைமண்ட் பட்டுப்பாவாடை, மாமியார் ஜானகிக்கு எழுபத்தைந்து வயது ஒம்பது கஜ தேவேந்திரா, நடராஜ ஐயருக்கு காலிகிளாத் வேஷ்டி, சாண்டல் கலர் சட்டை. அதற்குள் குழந்தைகள் ஸ்கூலில் இருந்து வர, தாத்தா தீபாவளிக்கு நாலு நாள் லீவு என சந்தோஷத்தில் அலற தீபாவளி மெதுவாக களை கட்ட ஆரம்பித்தது. மாமியார் ஜானகி மற்றும் மாட்டுப்பெண் சாரதா இருவருடனும் சேர்ந்து மைசூர் பாகு, மனோகரம், சோமாசி, ரவா லாடு, திரட்டிப்பால், ஓமப்பொடி, வெள்ளத்தேங்குழல் எல்லாம் செய்து முடித்து விட்டாள் மங்களம். தீபாவளிக்கு மறுநாள் தான் அமாவாசை. அதனால கத்திரிக்காய் வெங்காய பஜ்ஜி தீபாவளிக்கு காத்தால சூடா பண்ணிக்கலாம் என்றாள் ஜானகி. விடிந்தால் தீபாவளி. சித்தரத்தை, ஓமம், சுக்கு, மிளகு எல்லாம் பாலில் ஊற வைத்து பிறகு வெண்ணெயுடன் சேர்த்து அரைத்து நெய் கலந்து வெல்லத்தை பாகு செலுத்தி எல்லாவற்றையும் கலந்து கிளறி தீபாவளி லேகியமும் தயாராகிவிட்டது. ரவி வாங்கி வந்த பட்டாஸ் மத்தாப்பு பெட்டிகளை குழந்தைகள் இரண்டு நாட்களாக வெடித்து கொண்டே இருந்தனர்.
தீபாவளிக்கு முதல் நாள் இரவு அக்ரஹாரம் முழுவதும் கம்பி மத்தாப்பு, கொம்பு வானம், சாட்டை, கலர் பென்சில், பட்டாசென ஒரே வெளிச்சமும் வெடிச்சத்தமும். வீட்டில் உள்ள பொண்டுகள் பட்சணங்கள் தயாரிப்பதில் மும்முரமாக இருந்தனர். கடலை பருப்பை ஊற வைத்து திரி திரியாக அரைத்து நெய், வெல்லம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் கலந்து பத்து இல்லாமல் ஒக்காரை ஸ்வீட்டும் ரெடியாகிவிட்டது. எனவே ரிலாக்ஸாக வாசல் திண்ணையில் அமர்ந்து குழந்தைகளுடன் ரவி, சாரதா எல்லோரும் இரவு பத்து மணி வரை பட்டாசு விடுவதை மகிழ்ச்சியுடன் பார்த்துவிட்டு ஒரு வழியாக எல்லாம் வெடித்து முடித்தவுடன் எல்லாரும் தூங்க போங்கோ, காத்தால சீக்கிரம் முழிச்சுக்கணும் என்றார் தாத்தா. தீபாவளி அதிகாலை நாலு மணிக்கு சந்தனம் குங்குமமிட்ட வெந்நீர் தவளையை அடுப்பில் ஏற்றினர் மங்களமும் சாரதாவும். அது கொதிப்பதற்குள் ஓமம், மஞ்சள், கடுகு, வெற்றிலை எல்லாம் கலந்து நல்லெண்ணெய் காய்ச்சி வைத்தனர். பூஜை அறையில் காய்ச்சிய நல்லெண்ணெய், வெந்நீர் விட்டு கரைத்த சீயக்காய், பட்சணங்கள், புது டிரெஸ், தீபாவளி லேகியம், வெற்றிலை பாக்கு, பழம் எல்லாம் தட்டில் வைத்தனர். அதற்குள் குழந்தைகள் வெடிச்சத்தம் கேட்டு எழுந்துவிட்டனர். கூடத்தில் குழந்தைகள் சாரதா, ரவி, மங்களம், மாமா வரிசையாக உட்கார மாமியார் ஜானகி ஒரு விரலால் சொட்டு நல்லெண்ணெயை எல்லோர் உச்சந்தலையிலும் வைத்தாள். மங்களம் கௌரி கல்யாணம் பாட முதலில் குழந்தைகளை குளிக்க வைத்து தாத்தா கையால் புதிய டிரெஸ் வாங்கி போட்டுவிட்டனர். அவசரம் அவசரமாக குழந்தைகள் பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு கையில் கொடுத்த தீபாவளி காசை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு வெடி வெடிக்க வெளியே ஓடிவிட்டனர். பெரியவர்கள் எல்லோரும் புத்தாடை அணிந்து மாமியார் ஜானகிக்கு நமஸ்காரம் செய்தனர். சூரிய உதயத்திற்குள் பலகாரம் முடிக்க வேண்டும் என்பதால் கூடத்தில் இலை போட்டு இட்லி, தேங்காய் சட்னி, பட்சணங்கள் பரிமாறினர். நடராஜ ஐயர் திருச்சி ஸ்டேஷனில் தீபாவளி ஸ்பெஷல் நிகழ்ச்சிகளை கேட்க ரவியும் சாரதாவும் அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு சென்று தீபாவளி விசாரித்துவிட்டு வந்தனர். என்ன கங்கா ஸ்நானம் ஆச்சா? மதியம் அசதியில் எல்லோரும் ஒரு குட்டி தூக்கம் போட்டனர். மாலை அனைவரும் உள்ளூர் போட்டோ ஸ்டுடியோவிற்கு சென்று ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கொண்டனர். வரும் வழியில் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது மணி இரவு எட்டு. பனிரெண்டு மணி வரை பட்டாசுகளின் ஒலியும் பூவானங்களின் ஒலியும், பிறகு அக்ரஹாரமே ஒரே அமைதி. கார்த்திகைக்கு கொஞ்சம் வெடி எடுத்து வைத்துவிட்டு அடுத்த வருட தீபாவளி எப்போது வரும் என எண்ணியவாறே எல்லோரும் தூங்கச் செல்லும் போது மணி ஒன்று. கூட்டு குடும்பம், குழந்தைகள், வெளிச்ச புகையுடன் கூடிய அக்ரஹாரம், மணக்க மணக்க ஆத்தில் செய்த பட்சணங்கள், தீபாவளி லேகியம், பெரியவர்களுக்கு மரியாதை, டிவி இல்லாத இல்லங்கள், பழமை மாறாத சம்பிரதாயங்கள். இப்படிப்பட்ட அக்ரஹார தீபாவளி மீண்டும் வருமா?
இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையில் இன்னும் ரெண்டு விஷயம் கூட நான் சேர்த்துப்பேன். என்னோட நாங்கள் எங்கள் காலத்து தீபாவளியில் தீபாவளி மலர், நாங்கள்லாம் திருச்சியில் இருந்தோம். இது இப்போ அக்ரஹாரத்தில் இந்த மாதிரி சொல்கிறா. திருச்சியில் நாங்கள்லாம் தீபாவளி மலர், இந்த கல்கி தீபாவளி மலர் தீபாவளி போது வந்து அதை படிக்கிறதுக்கு போட்டி போட்டுட்டு கல்கி, ஆனந்த விகடன், தீபாவளி மலர்லாம் எங்கள் ஆற்றுல நாங்கள்லாம் போட்டி போட்டுட்டு அதை எடுத்து வச்சுட்டு படிப்போம். அப்புறம் சிவாஜி படம் ரிலீஸ் ஆகும் தீபாவளி அன்னைக்கு, அதுக்கு வந்து சினிமாவுக்கு கூட்டின்னு போக சொல்லி அப்பாவை தொந்தரவு பண்ணுவோம். அப்பா தான், அவரும் சிவாஜி ரசிகர் எங்கள் அப்பாலாம். அதனால் அது நாங்கள் கூப்பிட்டோன்னே அவள் அப்பாவும் அழைச்சின்னு போயிடுவாள். அதனால் சிவாஜி படம் ரிலீஸ் ஆகும் முக்கால்வாசி தீபாவளி போது சிவாஜி படத்துக்கு நாங்கள் சாயங்காலம் போயிட்டு வருவோம். திருச்சியில் நாங்கள் இருந்தபோது, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அது மாதிரி தீபாவளி தொடர்பாக நிறைய நினைவுகள் இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு படிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.